ஆ, நடந்து முடிஞ்ச தலைமை கழக தலைமை கழகத்தினுடைய தேர்தலை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க.
ஆ.
அதே போலதான் உள்ளாட்சி தேர்தலையும் உள்கட்சி தேர்தல் நடக்க போகுது. இப்போ யாரெல்லாம் அவங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் பொறுப்புல இருக்கிறார்களோ அவர்களே தான் மீண்டும் இதே மாதிரி சூழ்நிலை தான் வருவதாக எனக்கு அறிந்த வட்டாரங்கள்ல நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ. ம். ம்.
பொதுவா நார்மலான ஒரு ஜனநாயக முறைப்படியான தேர்தல் நடத்துவதாக அவங்க இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது.
ம்.
இப்போ இருக்கிற நிர்வாகிகள் எப்படி ஓ பன்னீர்செல்வமோ எடப்பாடி பழனிசாமியும் எப்படி ஒரே ஒரு அப்ளிகேஷனை கொடுத்து அவங்க அன்ன போஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ அதே போல அவங்க ரெண்டு பேருக்கும் தேவையானவர்களை மட்டுமே தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு சதி நடக்குது.
ம். ம்.
இது ஒரு ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்காது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அதுதான் என்னுடைய கருத்து. என்ன பண்றாங்க, இந்த என்ன செய்ய முடியுங்கிறத நீங்க தான் சொல்லணும். இதை தடை செய்ய முடியுமா, தடை வாங்க முடியுமா?
இல்ல, நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா நம்மால் இதை தடுக்க முடியும்.
இந்த
நான் எல்லோரிடத்திலும் வேண்டுவதெல்லாம் நீங்க, நான் அந்த சமூக வலைதளங்கள்ல ஒரு கடிதம், ஒரு டிராப்ட் எப்படி இருக்கணுங்கிறத போடுறேன்.
ம்.
அதை பூர்த்தி செய்து உங்களுடையது, உங்கள் நண்பர்களது, உங்கள் நண்பர்கள் எவ்வளவு பேருக்கு அது முடியுமோ அவ்வளவு பேருக்கு கூட உறுப்பினர் அட்டை, அது ஏதோ ஒண்ணு இருந்தாலும் பரவாயில்ல, புரட்சி தலைவர் காலத்துதோ அம்மா காலத்துதோ அல்லது இப்ப இவர்கள் கொடுத்ததோ, இந்த மூன்று இருந்தா மூன்று, அதுல இரண்டு இருந்தா இரண்டு, ஒன்று மட்டும் இருந்தா ஒன்று, அதை ஜெராக்ஸ் நகல் வைத்து இந்த கடிதத்தில் உங்கள் அந்த முகவரி விலாசம் போட்டு அதை பூர்த்தி செய்து எனக்கு தபால்ல, இது அதிகபட்சம் போனா தபால் போஸ்ட் செலவு தான் உங்களுக்கு ஆகும்.
சரி. ம். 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 ம்.
மிச்ச நீதிமன்ற நடவடிக்கைகள் ஆஹ் பெரிய பெரிய வழக்கு அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
நீங்கள் ஆற்ற வேண்டிய பணிங்கிறது வந்து மிக சொற்பமா இத ஒரு வெள்ளைத்தாள்ல கைப்படவோ அல்லது டைப் பண்ணியோ அல்லது கைப்பட எழுதி தெளிவா அதுல நீங்க கையொப்பமிட்டு உங்க உறுப்பினர் அட்டையும் சேர்த்து இது போல ஒரு பத்து பேர், அஞ்சு பேர், இருபது பேர், ஐம்பது பேர், நூறு பேர் எவ்வளவு முடியுதோ எல்லோரையும் இணைச்சு ஒரே ஒரு கவர்ல அந்த ஸ்டாம்ப் என்னோட அந்த விலாசத்துக்கு ஆஹ் அனுப்பிச்சிட்டீங்கன்னா போதும்.
சரி. ம். ம். சரி. ம். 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 சரி.
அதை எல்லாத்தையும் எடுத்து எனக்கு அதெல்லாம் ஒருங்கிணைத்து பல லட்சம் பேர் இதை கேட்ப இது வரைக்கும் அது போல இருபத்தி ஏழாயிரம் பேர் கொடுத்திருக்காங்க.
சரி. சரி. ம். ம்.
நான் அந்த நீதிமன்றத்துல தெரிவிச்சதே நான் சொல்லியிருப்பேன்.
சரி.
பெயர் பட்டியலோடு இருபத்தி ஏழாயிரம் பேர் அதை கொடுத்திருக்காங்க.
சரி.
நாம் அடைய நினைக்கிற எண்ணிக்கை என்பது ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அதுல இருந்தா போதும்.
சரி. ம்.
ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்துல கொடுத்ததே ஒரு அஞ்சு லட்சம் தான் இருக்கும்.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி சசிகலா எல்லாம் ஒன்றா இருந்த போது கொடுத்தது வந்து ஒரு ஆறு லட்சம் இருக்கும்.
ஆ.
அப்ப மொத்தமா அன்றைக்கு அவர்கள் ஒரு மிகப்பெரிய அமைப்பாக அரசாங்கத்தை கையில வச்சு நடத்தின பொழுதே ஒரு பத்து லட்சம் பேர்த்த தான் அவர்களால திரட்டி கொடுக்க முடிஞ்சுது.
சரி. ம். ம்.
ஆனா நம்ம ஒரு ஒரு லட்சம் அவர் நீதி, நீங்க எல்லாம் பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, அந்த ஜட்ஜு நம்மள்ட்ட கேட்டதே இன்னும் இது மாதிரி எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இந்த தேர்தல் நடைமுறை சரியில்லை என்று சொல்பவர்களது எண்ணிக்கையை நீங்க காட்டுங்க.
சரி. ம். ம்.
இதைத்தான் எங்களிடத்துல வந்து சொன்னார். அந்த எண்ணிக்கையை மட்டும் நீங்க உங்க கருத்தாக பிரதிபலித்தால் நிச்சயமாக, ஏன்னா நீங்க சொன்னீங்க பாருங்க, அதே போல இப்ப யாரெல்லாம் பொறுப்பில் இருக்கிறாங்களோ இவர்களே மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவிச்சிருவாங்க. குறைஞ்சபட்சம் உறுப்பினர் என்பதற்கு உறுப்பினர் அட்டையே இருக்காது. இரண்டாவது, நீங்கள் உறுப்பினர் என்று வாக்களித்தால் மட்டும்தான் நீங்கள் உறுப்பினர் என்கிற உங்களது உரிமை நிலைநாட்டப்படும். நாளை இந்த இயக்கத்துல உங்களுக்குன்னு ஒரு வலிமை இருக்கும். அதை நம்ம எப்படியாவது வந்து உறுதி செய்யணும்.
இந்த மாதிரி இந்த முறை வந்து ஏடிஎம்கே வராது, அதாவது தவறான கூட்டணி தவறான தலைமை இருக்கிறதுனால அது வராதுன்னு நான் அப்பயே உங்ககிட்ட கணிச்சு சொன்னேன். எலெக்ஷனுக்கு அப்புறம் எப்படி வரும் நாமக்கல் தொகுதி வருதுன்னு கேட்டீங்க. அப்பயே சொன்னேன் இது வராதுன்னு நான் சொன்னேன். இப்பவும் சொல்றேன், சரியான இது இல்லை. இப்ப இவங்களுக்குள்ளேயே போஸ்டிங் போட்டு இவங்களுக்குள்ளேயே படிக்கிறாங்க. பல அடிப்படை தொண்டர்களை கை இது பண்றதை இளைஞர்களை முன்னுரிமையை கொடுக்கறது இல்லை அவங்க. அது மிகப்பெரியது. நாம ஒரு இதுக்கு போனா எந்த இதுவும் இல்லை, அவங்களுக்குள்ளே இருக்கிறவங்களை மட்டும்தான் ஒரு நாலஞ்சு பேர் அதை அப்படியே கொண்டு போயிடுறாங்க. டிஸ்ட்ரிக்டா இருந்தாலும் சரி, ஒன்றியமா இருந்தாலும் சரி, நகரமா இருந்தாலும் சரி, இப்படிதான் போகுது. அடிப்படை தொண்டர்கள் நான் நேரடியா சந்திச்சு ஒரு குறைய கேட்கறது அவங்களால முடியல.
இல்ல, அதாவது இப்ப சசிகலா அவர்கள் வந்து பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது பாத்தீங்கன்னா நான் மட்டும்தான் அது தவறுன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துல வழக்கு போட்டேன். இறுதியில சசிகலா பொதுச் செயலாளர் இல்லை என்பதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவாக இருந்தது. அதே மாதிரி வந்து இவங்க அந்த விதிகளை எல்லாம் திருத்தினாங்க. அதாவது அடிப்படை தொண்டனுக்கு இருக்கிற உரிமையெல்லாம் எடுத்துட்டு பொதுக்குழுவே தீர்மானிச்சுக்கலாம் என்கிற இந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பொதுக்குழுவுக்கு தான் தலைவரை தேர்ந்தெடுக்கிற அதிகாரம்னு சொன்னாங்க. அதைத்தான் நான் டெல்லி உயர் நீதிமன்றத்துல வழக்கு போட்டேன். அந்த அடிப்படை தொண்டனுக்கு தான் அந்த உரிமை இருக்கே ஒழிய பொதுக்குழுவுக்கு அந்த அதிகாரம் இல்லை, அது தவறு. இல்ல இல்ல அதுதான் சரின்னு எனக்கு நீதிமன்றத்துல பதில் மனு தாக்கல் செய்தாங்க, பல ஊடகங்கள்ல பேசினாங்க. ஆனா இறுதியா பார்த்தீங்கன்னா என்னுடைய வழக்கு ஜனவரி மாசம் பட்டியலிடப்பட்டிருக்கு. அதுக்கு முன்பாக நாம என்ன அதுல கோரிக்கை வச்சிருந்தோமோ அதை ஏற்று தொண்டர்களால்தான் தலைமை என்று அறிவிச்சிட்டாங்க. இப்பவும் சொல்றேன், நம்ம வந்து புலம்பிட்டு இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இது தவறு, இப்படித்தான் நடத்தணும் என்று நாம ஒரு அட்டவணையை கொடுக்கலாம். கொடுத்து அந்த அட்டவணைப்படி தேர்தல் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படணும், எல்லோருக்கும் உறுப்பினர் அட்டை கொடுக்கப்படணும், அந்தந்த பகுதியில ஒரு தேர்தல் அதிகாரிகள் நியமிக்கப்படணும், அங்க இருக்கிற தாசில்தார், ஆர்டிஓ, போலீஸ் இவங்க பாதுகாப்போடு யார் போட்டியிடுறதாக இருந்தாலும் நேர்மையாக அது நடக்கணும். இப்படி நடந்தால்தான் நாளைக்கு உங்கள் பிள்ளைகள், உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க, நீங்க ஒரு கிளை பொறுப்புக்கோ ஒன்றிய நகர பொறுப்புக்கோ வர முடியும், மாவட்ட பொறுப்புகளுக்கு வர முடியும். நாளை நடைபெற இருக்கிற இந்த உள்ளாட்சி தேர்தல்களிலும் உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அதனால இதையெல்லாம் நம்ம உறுதி செய்வதற்கு தான் நீங்க உங்களுடைய அதாவது வேறு சட்டமன்ற சட்ட நடவடிக்கைகளை நான் பார்த்திருக்கிறேன், நீங்கள் இதை ஆதரிக்கிறீர்கள், என்னுடைய இந்த நிலைப்பாட்டை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள் என்கிற ஒரு கடிதம் மட்டும் எனக்கு அனுப்பிச்சீங்கன்னா போதும்.
கண்டிப்பாங்க.
அது நீங்க இன்னும் ஒரு பத்து பேர், இருபது பேர், ஐம்பது பேர், நூறு பேர், உங்களால எவ்வளவு முடியுதோ. எனக்கு வந்து யாரும் பெருசா கை காசு எனக்காகவோ இந்த முயற்சிக்காகவோ நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சத உங்க பணத்தை செலவு செய்யணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளா இந்த கடிதத்தை எனக்கு அனுப்பிச்சு விடுங்க, நான் பாத்துக்கிறேன் மிச்சத்தை. இதை
அதுதாங்க கடைசியா வந்து இந்த இப்படி பண்ணாங்கன்னா அதிமுக தொண்டர்படைன்னு போட்டு தனியா ஒரு அமைப்பை போட்டு நம்ம இதெல்லாம் ஒண்ணு சேர்த்தணும் எல்லாத்தையுமே.
சார் அது செய்வோம். நீங்க இதை முதல்ல எல்லாரும் அனுப்பிச்சு விடுங்க.
சார் நாங்க எங்க ஊர்ல உறுப்பினர் அட்டையே கொடுக்கல சார் இது வரைக்கும்.
ஆஹ் எந்த ஊர்லயும் கொடுக்கல, உங்க ஊர் மட்டும் இல்ல, எந்த ஊர்லயுமே கொடுக்கல.
நாங்க நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தோம், இது வரைக்கும் அப்படி ஒண்ணு கொடுக்குற மாதிரியே தெரியலங்க சார்.
ஆஹ்
நிறைய டைம் கேட்டு பார்த்தோம்.
ஆஹ்
அதுக்கு மட்டும் எதனா இது பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் சார். எது ஒண்ணும் கேட்க முடியல உறுப்பினர் அட்டை இல்லாம.
நீங்க எனக்கு அந்த நான் ஒரு கடிதம் போடுறேன், அது இப்ப என்னோட சமூக வலைதளங்கள்ல வாட்ஸ்அப்ல, பேஸ்புக்ல, இன்ஸ்டால, ட்விட்டர்ல இதுல எல்லாம் வரும். அதை எடுத்து அதை பூர்த்தி செய்து என்னுடைய விலாசத்துக்கு நீங்க அதை அனுப்பிச்சு வச்சிருங்க.
ஒரு அஞ்சு வருஷமா அந்த விவாதத்தை பார்த்துதான் உங்களை எனக்கு பிடிக்கும். நம்ம நேர்பட பேசு, புதிய தலைமுறை, தந்தி டிவி, எல்லா டிவியும் நான் நைட்ல மட்டும் அந்த ஏழு டு ஒன்பது வீட்டுல எல்லா நிகழ்ச்சியும் பாக்குறேன் சார். விவாதம் முக்கியம், எல்லா விவாதம் பார்ப்பேன். பட் என்ன எனக்கு தெரிஞ்சுன்னா இந்த பிஜேபி கவர்மெண்ட் இருக்கிற வரலும், பட் நீங்க சட்ட போராட்டம் நடத்துறீங்க, பட் ஆனா இந்த கவர்மெண்ட் இருக்கிற வரலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா நீதிமன்றமும் அவங்களுக்கு தான் சப்போர்ட்டா இருக்கு. எல்லா தீர்ப்புகளையும் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கேன் நான். அவங்க கொடுக்குற தீர்ப்பு வந்து ஒண்ணு தீர்ப்பே கொடுக்காத தள்ளி வச்சிடுறாங்க, இல்லைன்னா அப்படியே வாய்தா போட்டுட்டு இருக்காங்க. பட் நீங்க நிறைய வாட்டி சொல்லியிருக்கீங்க, ஆஹ் அம்மா நீ ஜே நீ இருக்க சொல்ல அவங்க எப்படி கட்சியை மீட்டு எடுத்தாங்க அம்மா. ஜே அவங்க ஜே அணி தோத்ததுனாலதான் கட்சியை மீட்டு எடுத்தாங்க. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் படுதோல்வி அடையாத கண்டிப்பா கட்சி வந்து தொண்டர்கள்ட்ட வராது சார். அது நீங்க நீங்க பாத்துன்னு தான் இருக்கீங்க. பட் இது என்னோட தனிப்பட்ட கருத்து.
இல்ல அதாவது நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த உள்கட்சி போராட்டம் திமுக இருந்துட்டே அறுபத்தி ஒன்பதுலயே அவர் அந்த உள்கட்சியில அவருக்கு திமுக பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்னா சொல்லுங்க சார். ஓகே சார்,
அப்ப இருந்தே பாத்தீங்கன்னா திமுக கருணாநிதி அவர்களுக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் அந்த ஒரு கோல்டு வார் சண்டை நடந்துகிட்டு தான் இருந்தது.
சரிங்க சார், சரிங்க, ஓகே சார்,
அதனுடைய தொடர்ச்சியை எழுபத்தி ரெண்டுல நீக்கினார். ஆனா நீக்கப்பட்டதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அது எழுபத்தி ஏழுல தான் ஆட்சியை பிடிச்சார்.
சரிங்க சார்,
ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக எண்பத்தி ரெண்டுல வந்தாலும் கூட அவங்க எண்பத்தி ஒன்பதுல தான் பொதுச் செயலாளர் ஆகுறாங்க.
சரிங்க சார், சரிங்க
ஒரு ஏழு வருஷம் ஆச்சு.
சரிங்க சார்.
அதுக்கு பிறகு கூட பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து தான் அவங்க தலைமை பொறுப்புக்கு அப்படின்னு வந்து வந்தாங்க.
சரிங்க
அதனால ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி, ஒரு ஆளுமை மிக்க தலைவர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை, அசுர பலத்தோட மத்தியில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, எக்கச்சக்கமா கொள்ளையடிச்சு கோடி கணக்குல கொட்டி வச்சிருக்கிறாங்க.
சரிங்க சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை சார்.
இன்னும் சொல்ல போனா இப்ப முக்கோண கூட்டணி, அதாவது நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலினே சொல்லியிருப்பாரு, ஆஹ் நான் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் இல்ல எல்லாம் கைது செய்வேன்னு சொல்லியிருப்பாரு.
ஓகே.
எல்லாம் டீல்
இல்ல பண்ணுவாங்க சார். ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, இப்ப அடுத்து இந்த மாநகராட்சி இதெல்லாம் வருது, இப்போ அவங்கள கைது பண்ணா அது ஒரு அனுதாபம் மாதிரி போயிடும்.
இல்ல இல்ல அதுக்கு அதெல்லாம் அண்டர் ஹேண்ட் டீலிங், அவ்வளவுதான். அதாவது நான் செய்யறத நீ கண்டுக்காத, நீ செய்யறத நான் கண்டுக்க மாட்டேன், அந்த மாதிரி டீலிங்.
ஓகே ஓகே
இதுல முக்கோணத்துல எப்படின்னா ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் திமுக, நடுவுல சும்மா இவங்க அப்படியே அறிக்கை அரசியல், அவ்வளவுதான். நம்ம பொறுத்த வரைக்கும் பிஜேபி இல்லாத கூட்டணி, திமுகவை கடுமையாக எதிர்க்கிற அண்ணா திமுக, சாதி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி நமக்கு வேண்டாம். சாதியும் மதமும் இல்லாம, லஞ்சமும் ஊழலும் இல்லாம தொண்டர்களால் ஒரு தலைமை, அது நானாத்தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லா தொண்டனுக்கும் அந்த தொண்டனை தேர்ந்தெடுக்கிற உரிமை அவர்களுக்கு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
எனக்கு என்ன கோரிக்கை அப்படின்னு கேட்டாருன்னா தான் சொன்னாங்க, எல்லாருக்கும் நீங்க வந்து உறுப்பினர் அட்டை ஒரு விளம்பரம் கொடுங்க.
கண்டிப்பா சார்.
அம்மா காலத்துல இருந்த மாதிரி ஆன்லைன்ல எல்லாருக்கும் முதல்ல உறுப்பினர் அட்டை கொடுங்க.
ஓகே
கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்க ஒரு ரிட்டையர்ட் ஹைகோர்ட் ஜட்ஜு நியமிங்க.
சரிங்க sir.
அவரை வச்சு அந்தந்த கிளைகள்ல தேர்தல் எல்லா இடத்துலையும் மாநிலம் முழுக்க நம்ம வந்து நடத்துவோம்.
Okay
கிளை கழகத்துக்கு, நகரத்துக்கு, எல்லா இடத்துலையும். அப்போ ஒண்ணு உறுப்பினர் அட்டை வந்துருது, நீங்க ஓட்டு போடுற பொழுது நீங்கள் உறுப்பினர், நான் அதுல ஓட்டு போட்டிருக்கிறேங்கிறது வந்துருது.
okay
நாளைக்கு அந்த பகுதிகளில் ஏதேனும் ஒரு பிரச்சனைன்னா உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். கட்சி பொறுப்புகளுக்கு நீங்க போட்டியிடலாம், ஊரக அந்த உள்ளாட்சி தேர்தல்கள்ல போட்டியிடலாம்.
okay sir.
நாளைக்கு அது பல காலத்துக்கு வந்து ரொம்ப குறைஞ்ச வச்சு இவனை கொள்ளையடிச்சு வச்சதை ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா கூட அந்த அளவுக்காக அந்த தொண்டன் பலன் அடையட்டுமே.
Okay
எப்படி இப்படி ஒரு தேர்தல் ஒரு தேர்தல் ஒண்ணு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
okay.
ஏன்னா இவங்களுக்கு வந்து நேர் வழியில சிந்திக்கவே தெரியாது. இவங்க எல்லாமே குறுக்கு புத்தியா நினைப்பாங்க. உடனே வேலுமணி தங்கமணி எல்லாம் உட்கார்ந்து நம்ம இந்த பொது தேர்தல் அப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம், இப்ப வேணா கொஞ்சம் சேர்த்து அஞ்சு ரூபா கொடுத்துடலாமா, பத்து ரூபா கொடுத்துடலாமா? ஆனா அதிமுக தொண்டன் வந்து இதுக்கு விலை போக மாட்டான். இவங்க எல்லாம் அப்படி எல்லாம் முயற்சிப்பாங்க. அதனால இதை ஒரு நேர்மையான தேர்தலாக நம்ம வந்து இதை கொண்டு வருவோம்.
இல்ல கண்டிப்பா சார்.
எம்ஜிஆர் வழியில அந்த தொண்டர்கள்
இன்னும் இன்னும் ஒரே ஒரு கோரிக்கை சார் எனக்கு. நீங்க சசிகலா மேடம் நீங்க டச்ல இருக்கீங்களா இல்லையா சார்?
இல்ல, நான் வந்துங்க அதாவது நான் எந்த அணியும் கிடையாதுங்க, தொண்டர்கள் அணி, அவ்வளவுதான்.
ஓகே.
நம்ம இவங்கதான் இல்ல இல்ல இவங்கதான் வேணும்னு நம்ம யாரையும் சொல்றது இல்ல, இவங்க வேண்டான்னு யாரையும் சொல்றது இல்ல.
இல்ல அது தெரியும் சார். நீங்க நீங்க பேசுறது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயமா பேசுறீங்க.
நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரே வந்து நீங்க நல்லா ஒண்ணு வச்சுக்க, நான் திருப்பி திருப்பி சொல்றது இதுதான். இந்த தலைவர்கள் என்பவர்கள் சுயநலவாதிகள்.
ஓகே
அவங்க ஏதாவது ஒரு காலகட்டத்துல மொத்தமா பேசி வித்துருவாங்க.
ஓகே.
அது வேண்டாம். அவங்க தொண்டர்களுக்கு என்ன வேணுமோ அவங்களுக்கு உண்டான உரிமையை நம்ம பாதுகாத்து கொடுப்போம். அப்புறம் காலம் தீர்மானிக்கட்டும் யாருக்கு என்னங்கிறது. சரி,
இல்ல அது நடக்கணும்னா சார்
ஆ
இவங்க படுதோல்வி அடைஞ்சாதான் சார் அது நடக்கும்.
சரி சரி, பார்ப்போம்.
அது வந்து நடக்காது சார்.
நம்ம நம்ம வந்து தொடர்ந்து முயற்சிகளை இப்ப சசிகலா பொதுச் செயலாளர் நியமிச்சது தப்புன்னு போராடணும், அதுல ஜெயிச்சோம்.
பட் எனவே
இவங்க வந்து இந்த இரட்டை தலைமை விதிகளை திருத்தினது தப்புன்னு போராடணும். இன்னைக்கு இவங்களே ஒத்துக்கிட்டாங்கல்ல, இல்லப்பா நாங்க வேணா தொண்டரே தேர்ந்தெடுக்கிறோம்னு சொல்லிடுறோம்னு.
ஆமா, அதுக்கு நாலரை வருஷம் கழிச்சு ஒத்துக்கிறாங்க.
ஆஹ் அதே போல அதே போல இப்பவும் கடுமையா அந்த தொண்டர்கள் மத்தியில இருந்து இல்ல இல்ல இப்படி தேர்தல் நடத்தக்கூடாது, இப்படித்தான் நடத்தணும்னு ஒரு வழிமுறைகளோட நம்ம போகிற பொழுது இவங்க முதல்ல எல்லாம் இல்லாமாங்க, கடைசியா வேற வழி இல்லாமையாவது அவங்க நம்ம கோரிக்கையை ஏத்துக்குவாங்க.
கண்டிப்பா சார்.
நீங்கள் உங்கள் உரிமையை நிலைநாட்டுங்கள், உங்கள் உரிமையை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், இந்த தொண்டர்களுக்கான உரிமையை வந்து நம்ம பெற்றுக்கொள்வோம்.
Okay sir, okay sir.
இதுதான்
But நீங்க போன கேஸ்ல வந்து நீதிமன்றம் தள்ளி வச்சிருக்கு, ஜனவரி ஏழாம் தேதி இதுல தப்பு நடந்தா தடை பண்ணுவோம்னு ஒரு உத்தரவாதம் கொடுக்குது சார். ஆனா ஒரு உறுப்பினர் போன கேஸ் வந்து இதை எடுத்துக்கிறதுக்கா வேணாமனே அவங்க யோசிக்கிறாங்க.
அது யோசிச்சுட்டு போறாங்க. நாம நம்ம வழக்குல, என்னுடைய வழக்குல தவறு நடந்தால் நான் அதை ரத்து செய்யறேன்னு நீதிபதி சொல்லியிருக்காரு. அவரு கேட்டதே என்னன்னா, உங்களோட சேர்ந்து இன்னும் எவ்வளவு பேர் வந்து இப்படி நேர்மையா இந்த தேர்தலை நடத்தணும்னு கேட்கறாங்கிறது.
ஓகே சார்,
அது நம்ம ஒரு ஒரு லட்சம் பேர் நம்ம கொண்டு போய் கொடுத்தோம்னா நிச்சயமா அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
ஓகே.
அன்னைக்கே நாங்க சொன்ன இருபத்தி ஏழாயிரம் பேர்த்த இருக்குதுங்க பாருங்கன்னு சொன்னோம். அவர் நீதிமன்றத்துல வந்து இப்போ ஒரு அரை மணி நேரத்துல முடிவு சொல்றதுக்கு நான் எப்படிங்க இருபத்தி ஏழாயிரம் பேரை நான் வெரிஃபை பண்ண முடியும், ஜனவரி ஏழாம் தேதி கொடுக்குறோம்னாரு. ஸோ அதனாலதான் நம்ம வந்து இந்த பட்டியல் நம்ம ஒரு லிஸ்ட் போட்டு யாரெல்லாம் இதை வந்து ஆதரிக்கிறார்கள் நம்ம கொடுப்போம்.
சசிகலா மேடம் எல்லாம் இவங்களை எதுவும் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்களா இவங்க ரெண்டு பேரையும்?
தெரியல, அந்த அம்மா தான் வந்து நான் இனியும் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன், இனியும் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன்னு தான் சொல்றாங்க. எப்ப பொங்குறாங்கன்னு தெரியல, எப்படி பொங்குறாங்கன்னு தெரியல. அதை பத்தி நமக்கு என்ன, நம்ம வந்துங்க யார் நம்ம யாரு வரணும் யாரு வரக்கூடாதுன்னால எதுவும் கிடையாது. தொண்டனுக்கு உண்டான அந்த உரிமைகள் நிலைநாட்டப்படணும். நம்ம அதோட நிறுத்திப்போம்.
அந்த அவங்க இப்படியே தானே பண்ணிட்டு இருப்பாங்க. மேலிடம் அவங்களுக்கு சப்போர்ட்டுண்ணா, நம்ம இப்போ மோடிலாம் அவங்க சப்போர்ட்டு.
ஆஹ் ம்
நீங்க கைப்பற்றத்துக்கு என்னென்ன வேணுமோ சொல்லுங்க. என் என் மூலியமா கிட்டத்தட்ட நான் ஐம்பது உறுப்பினர் கார்டு இந்த ட்ரிப் வாங்கியிருக்கிறேன்.
ம்
நானே இப்போ பணம் கட்டி நானே வாங்கி வச்சிட்டேன். நான் அது சில பேருக்குலாம் கொடுத்துட்டேன்.
சரி.
நான் அவங்க கேட்டால் கூட கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
அதுக்கு முன்ன அம்மா இருக்கும்போது ஏழு எட்டு வாங்கி வச்சிருந்தேன்.
ஆ
இப்போ இந்த அம்மா இருந்தனால எங்கள் மாமியார் நஜத்தி குப்பையில் தூக்கிட்டு போ போட்டுருச்சு.
ஆ
அதில் உறுப்பினர் ஒரு அஞ்சு பேர்த்த மட்டும் நான் எடுத்து வச்சிருந்தேன். ஏன்னா இப்போ வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்காக அஞ்சு பேர் ஏற்கனவே வச்சிருந்தேன். அது இருக்கு அஞ்சு.
ஆ
இந்த ஐம்பது பேர்த்து தனியாக வச்சிருக்கிறேன்.
ஆ
அதனால உங்களுக்கு என்ன வேணும்னா நான் ப பண்ணி அந்த உறுப்பினர் கார்டு என்கிட்ட இருக்கு.
சரி.
ஒரு பத்து பேர்த்த மட்டும் கொடுத்துட்டேன் நான்.
ஆ
அவங்க கேட்டாங்கனால கொடுத்துட்டேன். ஆனால் அவங்க கேட்டால் கூட நம்மளுக்கு கொடுப்பாங்க, நம்மளுக்கு ஆதரவு கொடுப்பாங்க.
ஆ
இப்போ நான் என்ன செய்யணுமோ அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் சார்பில் நல்லா கட்சியில் தூக்காத ஆளை நீங்கள் நீதி கோர்ட்ல தாக்கல் பண்ணுங்க.
ஆ ஆ
ஏன்னா அது ஒரு சாக்க சொல்லி உங்களை தள்ளுபடி பண்ணிடுறாங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் அதாவது அதுக்காகத்தான், அதாவது ஒரு ஒரு லட்சம் பேர்த்துக்கிட்ட நம்ம அந்த கடிதங்களை பெற்று கொடுத்தா போறோம். இந்த தேர்தல் நேர்மையா நடக்கணும். இப்ப அறிவித்தபடி வந்து அறிவித்தது வந்து நேர்மையாக இல்லை என்பதை நம்ம கொடுத்தா போதும், நிச்சயமாக நீதிமன்றம் நமக்கு நல்ல உத்தரவு கொடுப்பாங்க.
அதுக்கு இன்னாலுமே நானும் பண்றேன். நான் இதை அதுதான் மத்தியானம் நான் உங்க நம்பருக்கு ஃபோன் பண்ணேன். நான் என்ன உறுப்பினர் கார்டெல்லாம் தரேன்னா அப்பதான் அவங்க தான் இப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்காங்க.
இல்ல நம்ம கூட இருக்கிறவங்க நிறைய வச்சிருக்காங்க.
எல்லாமே பண்ணிட்டேன்.
ஒரு தம்பி ஒரு அவங்க பஞ்சாயத்து பூரா சேர்ந்து முன்னூறு உறுப்பினர்கள் வச்சிருக்காரு. எல்லா இடத்துலயும் வந்து நம்மோடு பயணிக்கிறவங்க நல்லா வலு வலிமையா இருக்கிறாங்க.
ஆ
அந்தந்த பகுதியில உறுப்பினர் அட்டையை நிறைய வச்சிருக்கிறாங்க. இப்ப நீங்க சொல்ற மாதிரிதான் ஐம்பது பேருக்கு நான் கையெழுத்து வாங்கி தரேன், நூறு பேருக்கு கையெழுத்து வாங்கி தரேன்னு. இது இப்ப உறுப்பினர் அட்டையே கிடைக்கலனா கூட நீங்க அதை நம்ம கேட்டிருக்கிறோம், அது இன்னும் வரல என்கிற அந்த உண்மையையும் நம்ம கொண்டு போவோம்.
இல்லை இல்லை நாம யாரும் அதை கொடுக்க மாட்டாங்க. நான் அதை ஏற்கனவே அடிபட்டேன். நான் வண்ணாரப்பேட்டை இருக்கும்போது நான் அடிபட்டேன்.
சரி
யார் உறுப்பினர் கார்டு வாங்க கொடுக்க மாட்டாங்க. அதனால நானே பணம் கட்டி நானே வாங்கி வச்சுக்கிறது. என் பேரை போட்டு பில் போட்டு என் தலைமகள் நான் டேரெக்டாக போய் வாங்கிட்டு வந்துடுவேன்.
சரி சரி
அதெல்லாம் நான் பண்ணல. அப்போ இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ கட்சி எலெக்ஷன் வந்து
ஆ நம்ம செய்வோம் அதையா.
ஹலோ
ம் இல்ல நம்ம செய்வோம்.
ஹலோ ஆ கட்சி எலெக்ஷனுக்கு பாருங்கண்ணே.
சரி, நீங்க இப்ப பாருங்க, நம்ம இன்னைக்கு கலந்துருக்கிற யாசின் எல்லாம் வந்தாரு. அம்மா நினைவு நாள் அப்ப பாத்தீங்கன்னா எடப்பாடி கூட வந்த தொண்டனும் ஆனா நீங்க தான் இந்த கட்சியை இணைக்கணும்னாங்கிறான். அதே மாதிரி சசிகலா அவங்களோட வந்த தொண்டனும் அதைத்தான் சொல்றான், தினகரனோட வந்தவனும் அதைத்தான் சொல்றான்.
என்ன என்ன மன்னிக்கணும், செப்டம்பர்
அப்ப எல்லோருமே பாத்தீங்கன்னா கடைசியில நம்ம போற போதுதான் கூட்டம் ரொம்ப அதிகமா இருந்தது. எல்லாரும் சொல்றது அண்ணா உங்களாலதான் இதை இணைக்க முடியும், எல்லாரையும் இணைச்சு ஒரு வலிமையான அதிமுக கொண்டு வாங்க, அவங்க முயற்சி ஆதரிக்கிறோம் அப்படித்தான் சொல்றாங்க.
என்ன செப் என்ன என்ன செப்டம்பர் இருபத்தி ரெண்டு நான் அம்மா இறந்தது.
உம் சரி
என்னுடைய கணக்கு செப்டம்பர் இருபத்தி ரெண்டுண்ணே அம்மா இறந்தது.
சரி சரி நம்ம பேசுவோம்.
அவங்களே தேர்தல் பண்ணிட்டு அவங்களே வந்து ஒருங்கிணைப்பு பண்ணிட்டு அது எதுக்கு வேஸ்ட்?
எனக்கு அந்த அம்மா ரொம்ப பிடிக்கும் சார். அதனால அந்த கட்சியில ஈடுபட்டுட்டு இருக்கேன். ஆனா இப்ப தே- அவங்களே தேர்தல் நடத்தி அவங்களே பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
ஆனா எங்களுக்கெல்லாம் விருப்பமே இல்லை அவங்க ரெண்டு பேரும் வர்றதுன்னு.
ம்
ஆனாலா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஆசை.
ம்
அது நீங்க தான் சார் கேஸ் போட்டுறீங்க, அந்த கேஸ்ல எப்படியும் ஜெயிக்கணும் சார்.
சரி, இல்ல அதுக்கு எல்லாரும் நீங்க எல்லாம் கடிதம் கொடுக்கணும். அந்த கடிதத்தை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுறேன்.
சரி sir.
அதை பிரிண்ட் அவுட் எடுத்து தனியா டைப் பண்ணி உங்க விவரங்களை எல்லாம் அதுல பூர்த்தி செஞ்சு உங்க இன்னும் உங்க நண்பர்களையும் தனித்தனியா ஆஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஷீட் கொடுங்க.
Okay sir.
நம்ம நாளைக்கு அது போட்டு இத்தனை பேர் அப்படிங்கிற பொழுது ஒரு லட்சம் நம்ம எண்ணிக்கை நம்பர் போட்டு காட்டணும்.
Okay sir, okay sir.
அதனால தனித்தனி ஷீட்ல போடுங்க,
ம் சரி சார், சரி சார்.
தனித்தனி ஷீட்ல போட்டு கொடுங்க.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.